போங்க பாஸ்கர், உங்க மேல நான் ரொம்ப கோவமா இருக்கேன். உங்களுக்காக நான் இங்க எவ்வளவு நேரம் காத்திருக்கிறது? போறவங்க வரவங்க எல்லாம் என்ன ஒரு மாதிரி பார்த்துட்டு போறாங்க. சரி, ஏன் இவ்வளோ நேரம்?
அது ஒன்றும் இல்லைம்மா, வர வழியில் ஒரு சின்ன இன்சிடென்ட். ஒரு பொறுக்கி ஸ்கூல் பொண்ணோட கலாட்டா பண்ணிக்கிட்டு இருந்தான். அதை சால்வ் பண்ணிட்டு வரதுக்கு கொஞ்சம் டிலே ஆயிடுச்சுமா, வேற ஒன்றும் இல்லை.
என்ன பாஸ்கர், ஏன் இரும்புறீங்க? உடம்பு சரியில்லையா?
ஆமாம்மா, இதயம் ஏதோ ஒரு கனமாக இருக்கிற மாதிரியே இருக்குது. இதயம் ரொம்ப வலிக்குது. படுத்தா சரியாக தூக்கமும் வரதில்லை.
ஐயோ, என்ன சொல்றீங்க? அப்போ வாங்க, டாக்டர் கிட்ட போய் அப்பாயின்மெண்ட் வாங்கலாம்.
வேண்டாம்மா, டாக்டர்லாம் ஆல்ரெடி பார்த்துட்டேன். அவங்க நல்ல லேடி டாக்டராக பார்க்க சொல்லிட்டாங்க.
என்ன சொல்றீங்க?
ஆமாம் அனிதா, என் இதயத்தில் ஒரு பொண்ணு இருக்கா, அந்த கணம் தாங்காமல் என் இதயம் வலிக்குதுன்னு சொன்னேன். அதுக்கு அந்த டாக்டர் அனிதாங்கிற பொண்ணுக்கிட்ட காதல்ங்கிற மருந்து போட்டால் சரியாயிருன்னு சொன்னார்.
ஆமா பாஸ்கர், உள்ள அனிதாங்கிற பொண்ணு மூச்சு விட ரொம்ப கஷ்டப்படுறாளாம். பாவம் அவ, கொஞ்சம் காப்பாத்துங்களேன்.
ம் ம் அனிதா, கதிரவனின் கதிர்கள் மஞ்சளை தூவிடும் இளம் மாலை வேளையிலும், இம்மலர்கள் பூத்து குலுங்கிடும் இம்மலர் சோலையிலும், மயக்கிடம் உனது அருகில் இருப்பதோ நான் இளம் காலை. மயக்கிடும் உனக்கும் மயங்கிடும் எனக்கும் எதற்கு இந்த இடைவேளை?
நெருங்கினால் ஏற்படும் போதை பிறகு நான் தான் பட வேண்டும் உபாதை. எனவே சரியாக நடக்க வேண்டும் தெளிவான பாதை.
அப்படி என்றால் எனக்கு அடுத்தவளை பார்த்தால் வரும் ஏக்கம், பிறகு எப்படி வரும் தூக்கம்? ஏக்கம் போக்கி தூக்கம் வர நீ வர வேண்டும் என் பக்கம்.
ஏக்கம் போக்கி தூக்கம் வரும், கொஞ்சம் தளரட்டும் இந்த இறுக்கம்.
எப்பொழுது மனம் தளர்ந்து உடல் தளர்ந்து பிறகுதான் நான் உன்னை அணைக்க முடியுமா? அதுவரை நான் தனித்துதான் இருக்க வேண்டுமா?
தனித்து இருக்கும் கொம்பு தேனுக்குத்தான் சுவை அதிகம், சேர்ந்தே இருக்கும் அடுக்கு தேனுக்கு சுவை சற்று குறைவுதான். பொறுத்திருங்கள்,
தனிமையிலே இனிமை காண முடியுமா? சேர்ந்திருந்தால் தானே சுகம் காண முடியும்.
கொஞ்சம் பொறுங்க பாஸ்கர், தாலி கட்டினதுக்கு அப்புறம் வச்சுக்கிறேன் உங்களை.